நடிகர் ஷாம் அவர்கள் திருப்பதியில் இன்று தன்னோட ஃபேமிலியோட கடவுளை வணங்குறதுக்கு வரும்போது அங்கே எல்லோரும் பார்த்து பேட்டியை கேட்டபோது கேப்டன் விஜயகாந்தை பற்றி என்ன சொல்றீங்கிறியா, நடிகர் சங்கத்திற்கு அவர் பேர் வைக்கணுமான்னு கேளுங்கன்னு சொன்ன உடனே அதை பற்றி பேசவே வேண்டாம், கேப்டன் விஜயகாந்த் பக்கம்தான் நான் நிற்பேன், நடிகர் சங்கத்திற்கு அவர் பேர் வைக்கணுமான்னு ஒரு கேள்வி, அவர் பேர் தான் கட்டாயம் வச்சாகணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் 2002 தான் நான் நடிகராக உள்ளே வரேன். அந்த காலகட்டத்தில் அவர் நடிகர் சங்க தலைவராக பொறுப்பில் இருந்தார். அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல கடன்கள் எவ்வளவோ இருந்தது. அந்த கடனை ஃபுல்லாக அடைச்சி கொண்டாந்து அந்த நடிகர் சங்க பத்திரத்துல இருந்து எல்லாத்தையும் மீட்டெடுத்து கொடுத்த ஒரு அண்ணன் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதனால் நடிகர் சங்கத்திற்கு அவர் பேர் வைக்கணுமா இதெல்லாம் சொல்லக்கூடாது, நான் கேப்டன் பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி நடிகர் ஷாம் இப்போ தான் ரீசெண்டாக சொல்லியிருக்கிறாரு திருப்பதி வலம் வந்துட்டு. அதனால் கேப்டனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை மாதிரி யாரும் கிடையாது. நடிகர் சங்கத்திலிருந்து நடத்தி அந்த கடனை கொண்டு வந்தவர். இப்போ இருக்க நடிகர்கள்லாம் என்ன சொன்னாங்க தெரியாது, ஏன்னா அந்த காலகட்டத்திலேருந்து நான் இருக்கிறேன், அவர் கூட பயணித்து வர்றதுனால கட்டாயம் கேப்டனோட சார் பேர் தான் வைக்கணும், அண்ணன் விஜயகாந்த் பேர் தான் வைக்கணும். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சமயத்தில் என்னோட உயிரே காப்பாற்றிருக்கிறாரு அவர். இப்படி தான் ஒரு சின்ன ஒரு ரெக்கார்டிங் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்தில் மிரட்டினாங்க. அந்த இடத்துல நீ தைரியமாக ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு பாரு, நான் பார்த்துக்கிட்டேன், எவனாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு என் உயிரையும் காப்பாற்றினவர். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சவர் எங்கள் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த். அதனால நடிகர் சங்கத்திற்கு கேப்டனோட பேர் தான் வைக்கப்படும் என்று நடிகர் ஷாம் அவர்கள் அற்புதமாக கேப்டனை பற்றி.